மாண்புமிகு நீதி அரசர் திரு நா. பிரபாகரன் அவர்களே, மணிலால் அவர்களே, பாண்டியராஜன் அவர்களே, இயலிசை நாடக மன்றத்தின் தலைவர் தேனிசை தென்றல் தேவா அவர்களே, உரத்த சிந்தனை தலைவர் ராஜசேகர் அவர்களே, உதயராம் அவர்களே, அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களே மற்றும் இந்த உரத்த சிந்தனையை சேர்ந்தவர்களும் மற்றும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்ல போகிறேன். நேற்று ஆனா கூட இன்னைக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி ஜெ. ஜெயலலிதா அவர்களின் மகளிர் தின சிறப்பு இதழா இதை வெளியிட்டதுனால நிச்சயமாக எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த ஹாலில் இந்த கூட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது உரத்த சிந்தனைக்கு வந்து எவ்வளவு அன்பான எல்லாரும் இவ்வளோ வந்து சேர்ந்துருக்கீங்க. முதல் உடைய ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக ரொம்ப பெருமையாக இருக்குது. நானும் வந்து ஒரு சில நிகழ்ச்சிகளில் வந்து உரத்த சிந்தனை விழாவில் கலந்துக்கிட்டு இருக்கேன். 30 ஆண்டுகள், 30 ஆண்டுகள்ன்றது வந்து சாதாரணமான சாதனை அல்ல. இது எல்லாரும் வந்து ஒருமித்த கருத்தோட ஒரு ஆதரவோட பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு வந்து இந்த உரத்த சிந்தனை வந்து 30 ஆண்டுகள் விழா கொண்டாடுற அளவுக்கு வந்திருக்கு. இந்த விழா டைமண்ட் ஜூப்ளி வரைக்கும் போகணும், அதுக்கும் மேலே போகணும். நான் அந்த ஆண்டவனை வேண்டுறேன். இதில் வந்து ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் பல விஷயங்கள், கவிதைகள், அது இது எல்லாமே இருக்கு. இருந்தாலும் இதுக்கும் அப்பாற்பட்ட சில விஷயங்கள் ஒரு ஒருத்தரையும் விழா பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். உங்களை ஏதாவது ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா பண்ணுறாங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பாண்டியராஜன் அவர்கள் சொன்னார், இயலிசை நாடக மன்றத்தில் வந்து இப்போ நாங்கள் சமீபமாக இப்போ போன மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை ஒட்டி நாங்கள் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தினோம். அந்த கலை நிகழ்ச்சிகள் வந்து 66 கலைஞர்கள், 66 நாட்டுப்புற கலைஞர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், டிராமா கலைஞர்கள், அப்புறம் எல்லாருமே சேர்ந்து அந்த 66 கலைஞர்கள் பண்ணோம். அதில் முக்கியமாக நாங்கள் வந்து நானும் தேவா அவர்களும் முக்கியமான ஒரு யோசனை எடுத்தோம். அன்னைக்கு காலையில் தான் எங்களுக்கு முதல் நாள் காலையில் தான் ஒரு யோசனை இருந்தது. என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தர் பயன் படுற மாதிரி, ஏன்னா அவங்க வந்து ஒரு பென்ஷன் கூட வாங்கலை, அவங்களுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கும் உடம்புல தெம்பு இல்லை, அவங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாத ஒரு 6 கலைஞர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து நானும் தேவா அவர்களும் நாங்கள் எங்களுடைய பணத்திலிருந்து எல்லாருக்கும் 5001 ரூபாய் கேஷ் அவார்டு கொடுத்தோம். இது ஒரு பெரிய சமாச்சாரமாக சொல்லணும்னு சொல்லலை, பட் ஆனால் இப்போ இந்த உரத்த சிந்தனையெல்லாம் பண்ணும்போது நாங்கள்லாம் ஒன்றுமே பண்ணலை. அவ்வளோ அழகாக அவங்க.